முதலாவதாக 2019 ஏப்ரல் 21ஆம் தேதி நடைபெற்ற இந்த ஈஸ்டர் தாக்குதலில் பலியாகிய 267 உயிர்கள், அதேபோன்று 500க்கும் மேற்பட்டவர்கள் காயங்களுக்குள்ளானார்கள். அவர்கள் அனைவருக்கும் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய நான் பிரார்த்தனை செய்கின்றேன். அதே இந்த தாக்குதலை நடத்திய சூத்திரதாரி கண்டறியப்பட வேண்டும், இதிலே குற்றமிழைத்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதிலே போராடி வருகின்ற அவருடைய போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்றும் நான் இறைவனிடம் முதற்கண் பிரார்த்திக்கின்றேன். இந்த முஸ்லிம் அந்தவாதி, இஸ்லாமிய அந்தவாதி என்கின்ற வார்த்தைகளை, முஸ்லிம் பயங்கரவாதிகள், இஸ்லாமிய பயங்கரவாதிகள் என்கின்ற வார்த்தைகளை பயன்படுத்தி வருகிறார்கள். உலகம் முழுவதும் இஸ்லாமோபோபியா என்கின்றதன் ஊடாக முஸ்லிம்களை ஒடுக்குவதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு அரசியல் சதி, அந்த ஆழத்தை அகலத்தை புரிந்து கொள்ளாமல் இலங்கை போன்ற எமது பல்லின சமூகம் வாழ்கின்ற தேசத்திலும் இந்த முஸ்லிம் பயங்கரவாதிகள், இஸ்லாம் பயங்கரவாதிகள் என்று பொருத்தமற்ற வார்த்தை பிரயோகத்தை மேற்கொள்வதை இந்த உயரிய சபை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் முதற்கண் வேண்டிக் கொள்கின்றேன். எனவே சக மனிதர்கள் மீது சாந்தியையும் சமாதானத்தையும் போதிக்கின்ற ஒரு மதம், ஒரு மார்க்கம் ஒருபோதும் வன்மத்தையும் பயங்கரவாதத்தையும் தூண்டுகின்ற மார்க்கம் அல்ல என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம். அத்துரலிய ரத்னதேரர் அவர்கள் சொல்கிறார், முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராக எந்த வார்த்தையும் அவர் பேசவில்லையாம். நாக்கூசாம நேற்று போய் பேசுகிறார் அத்துரலிய ரத்னதேரர் அவர்கள். அதே போன்று அன்றைய காலகட்டத்தில் முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராக டாக்டர் ஷாஃபி ஜமால்தீனுடைய விடயம் தொடர்பாக நீதிமன்றம் அவர் குற்றமற்றவர் என்று நிரூபித்து அவர் மீண்டும் வேலையில் சேர்ந்திருக்கின்ற இந்த சூழலில் அவ்வாறு அன்று முறைப்பாடு செய்த பெண்களில் பலருமே அதற்காக மன்னிப்பு கோரி அதற்காக பின்வாங்கி இருக்கிற சூழலில் பாராளுமன்றத்தில் நேற்று வந்து ஏன் அது இருக்கக்கூடாது என்கின்ற அடிப்படையில் மீண்டும் ஒரு சந்தேகத்தை கிளப்புகின்ற அத்துரலிய ரத்னதேரர் போன்ற இந்த பாராளுமன்றம் போன்ற உயர் சபைக்கு பொருத்தமில்லாதவர்கள் மீண்டும் இந்த பாராளுமன்றத்திற்கு வருவதை இந்த சமூகம் தடுக்க வேண்டும்.
Honorable member, you have another 2 more minutes.
ஒரு சிறிய நாடு சிங்கப்பூர் எவ்வளவு வளர்ந்திருக்கிறது, மலேசியா எவ்வளவு வளர்ந்திருக்கிறது, எல்லா வளமும் மிக்க இலங்கை போன்ற தேசம் வளராமல் இருக்கிறது என்றால் இந்த அத்துரலிய ரத்னதேரர் போன்ற இனவாதிகளை தவிர வேறு எவரும் காரணம் இல்லை. எத்தனை அபாண்டங்களை இந்த முஸ்லிம் சமூகத்தின் மீது, எத்தனை வன்மங்களை இவர்கள் கட்டவிழ்த்து விட்டார்கள். அன்றைய தினம் பள்ளி வாயில்களுக்குள் சப்பாத்து கால்கள் நுழைந்தன, நாய்கள் நுழைந்தன, முஸ்லிம்கள் சாப்பிடாத பன்றி இறைச்சியை பள்ளி வாயிலுக்குள் போட்டார்கள். சொல்லனா துயரத்தை இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு கொடுத்தது. அதிலே இந்த பாராளுமன்றத்தில் இன்றும் இருக்கின்ற பல உறுப்பினர்களும் காரணமாக இருந்தார்கள். எனவே இந்த விவகாரத்தினுடைய சூத்திரதாரியை கண்டறிவோம், கண்டறியப்படும், அதற்கான விசாரணைகள் நடைபெறும் என்கின்ற உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கொண்டு செல்லுங்கள். ஆனால் முஸ்லிம் சமூகத்தின் மீதான வன்மத்தை இனிமேலும் பேசுவதை நிறுத்துங்கள். நேற்றும் பார்க்கிறேன், முஸ்லிம் பயங்கரவாதிகள், இஸ்லாமிய பயங்கரவாதிகள் என்கின்ற மிக பொருத்தமற்ற வார்த்தைகளை இந்த பாராளுமன்றத்தில் பேசுவதை அனைவரும் நிறுத்தியாக வேண்டும். ஆரம்பத்தில் ISIS அமைப்பு இதனை நடத்தியதாக சொன்னார்கள்.
ISIS அமைப்பினுடைய தலைவராக இருந்த அபூபக்கர் அல் பக்தாதி மறைந்தார் என்ற செய்திக்கு பிறகு 2019 தாக்குதல் நடந்த உடனே அபூபக்கர் அல் பக்தாதி உயிரோடு இருக்கிறார் என்ற ஒரு செய்தி வந்தது. பின்பு அவரை மீண்டும் அவர்களை மரணிக்க செய்து விட்டார்கள். எனவே இந்த தாக்குதலிலே ISISக்கு தொடர்பு இருக்கிறது என்பதை சொல்வதற்காக ஒரு பயங்கரவாத அமைப்பினுடைய தலைவர் மரணித்த ஒருவரை உயிர்ப்பித்து மீண்டும் அவரை இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்து முடிந்த பிற்பாடு மரணித்ததன் பின்னில் சர்வதேச தொடர்புகள் இல்லை என்று சொல்லிவிட முடியாது.
Honorable member, please wind up. Time is up.
I'm going to wind up now. அதே போன்றுதான் இதில் பல விடயங்கள் இருக்கின்றன. ISISக்கு தொடர்பு இல்லை என்பது தொடர்பாக பிரதி போலீஸ் மாதிபர் முன்னாள் ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் ரவிசேனரத்ன அவர்கள் ஜனாதிபதி ஆணைக்குழுக்கு தெரிவித்திருக்கின்றார். அதே போன்றும் இந்த தாக்குதலோடு சம்பந்தப்பட்டவர்கள் எவருமே சவுதி அரேபியாவிற்கோ லெபனானிற்கோ வேறெந்த தேசத்திற்கும் அவர்கள் செல்லவில்லை என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ISISக்கு தொடர்பில்லை என்பது நிரூபணம். அதே போன்று முஸ்லிம் சமூகம் நேரடியாக செய்யவில்லை, பிறருடைய அழுத்தத்தின் காரணமாக இது செய்யப்பட்டது என்பது இந்த விசாரணைகளிலிருந்து தெரிய வந்திருக்கிறது. இப்போது இந்தியா செய்தது என்பதாக முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அன்றைய காலகட்டத்தின் போதும் இந்தியாவிற்கும் தொடர்பு என்பதான கருத்துக்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றன. இவை தவிர வேறு எந்த சக்திகள் இதனை செய்தது என்பது தொடர்பான பல்வேறு சந்தேகங்கள் இந்த விசாரணைகளில் இருக்கின்றன. இந்த விசாரணைகளினுடைய போக்கை பார்க்கிற போது பல கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு இங்கே தயாரில்லாமல் இருக்கிறோம். நாங்கள் இந்த பல விடயங்களுக்கான பதிலை சொல்ல முற்படுகிற போது இதிலே உண்மையாளர்கள் கண்டுபிடிக்கப்படுவார்கள் என்று யாராவது மறைக்கிறார்களா என்ற சந்தேகம் இங்கே நிலவுகிறது. எனவே அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை நான் இந்த இடத்தில் ஒரு கேள்வி கேட்க விரும்புகின்றேன், ஒரு கருத்தை அவருக்காக சொல்ல விரும்புகின்றேன். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் அன்று தாக்குதல் நடைபெற்ற போது, I'm going to wind up now.
Please wind up, honorable member.
அன்று தாக்குதல் நடைபெற்ற போது இது எனக்கு தெரியாது, போலீஸ் மா அதிபரோ அல்லது உளவு பிரிவு எனக்கு தெரியவிக்கவில்லை, நான் பொறுப்பு சொல்ல மாட்டேன் என்று சொன்னார். ஆனால் அன்று பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எந்த பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்திற்கும் என்னை அழைக்கவில்லை, ஆனால் இந்த இவ்வகையான தாக்குதலுக்கு பொறுப்பு சொல்லியாக வேண்டும், இந்த எந்த விசாரணைக்கும் ஒத்துழைக்க தயாராக இருக்கிறேன் என்று அன்று சொன்னார். இன்று அதிகாரம் மிக்கதான ஜனாதிபதியாக அவர் இருக்கிறார். தயவு கூர்ந்து இந்த சூத்திரதாரி கண்டறியப்பட வேண்டும், இதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணம் கிடைக்க வேண்டும், இந்த செயல்களில் மீண்டும் ஈடுபட துடிக்கின்ற இனவாதிகள் மீண்டும் எழாத வண்ணம் அவர்களை தடுக்க வேண்டும் என்று கேட்டு நான் விடைபெறுகிறேன்.
Please wind up.
நன்றி.